இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் எண்பத்தி அஞ்சு அதனுடைய பனிரெண்டாவது வசனம், கர்த்தர் நன்மையானதை தருவார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நம்ப முடியாத சில நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். ஆண்டவர் தருகிற நன்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்த போகிறது. உங்களை பிரமி பிரமிக்கத்தக்க ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய போகிறார். சில ஏமாற்றங்கள், சில தோல்விகள், சில முன்னேற முடியாத தடைகள், சில எதிர்ப்பின் நடுவிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் நன்மையானதை தருவார். உங்களுக்கு நன்மை செய்கிற தேவன். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்து கொண்டிருக்கலாம், தீங்கான காரியத்தை நினைத்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, குடும்பத்துல, தொழில் செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல அநேக மனிதர்கள் உங்களுக்கு எதிராக நின்று உங்களுக்கு தீமை செய்து கொண்டிருக்கலாம். நன்மையை காணாத உங்களுடைய கைகள், நன்மையை காணாத உங்க வாழ்க்கை, நன்மையை காணாத உங்களுடைய கண்கள் நம்ப முடியாத சில நன்மைகளை காணும்படி ஆண்டவர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய போகிறார். எத்தனையோ மனிதர்கள் உங்களை அழ வைத்திருக்கலாம், உங்களை வேண்டாம் என்று தூக்கி எறிந்திருக்கலாம், உங்களோடு கூட நித்தம் நித்தம் போர் செய்து உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம், உங்களோடு கூட யுத்தம் பண்ணி கொண்டிருக்கலாம், உங்க வாழ்க்கையை சஞ்சலப்படுத்தி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அவர்களுடைய கண்கள் காணும்படி நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு நம்ப முடியாத நன்மைகளை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். சில மனிதர்கள் உங்களுக்கு வாக்கு கொடுப்பார்கள், நான் அதை செய்வேன், நான் இந்த காரியத்தை உனக்கு செய்வேன். சொன்னவர்களெல்லாம் உங்களை ஏமாற்றி விட்டிருக்கலாம், உங்களை விட்டு தூரம் போயிருக்கலாம், நீங்கள் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், ஏமாற்றப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆண்டவரை நம்பின அவருடைய பிள்ளைகளை அவர் ஏமாற்றுகிற தெய்வம் அல்ல, சொன்னபடி செய்து முடிக்கிற தகப்பன். அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிடாத தகப்பன் உங்களுக்கு நன்மை தருவார். நம்பிக்கையோடு இருங்க, எதிர்பார்ப்போடு கூட இருங்க, நன்மைகளை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரை உம்மை விசுவாசிக்கிற, ஜெபிக்கிற உம்மை நோக்கி பார்க்கிற, உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு நன்மையை கர்த்தர் செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மை நடக்கட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.